இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து சீனாய் மலையை அடைந்தபோது மோசே மூலம் கடவுள் அவர்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தார். அவர்கள் கடவுளைத் தவிர வேறு யாரையும் சேவிக்கக் கூடாது, சிலைகளை உருவாக்கக்கூடாது, இவற்றை வணங்கக்கூடாது என்று கடவுள் கூறினார். இஸ்ரவேலின் தலைவர்களாக இருந்த மோசேயும் யோசுவாவும் தங்கள் விருப்பங்களை விட்டுவிட்டு கடவுளை மட்டுமே சேவிக்க வேண்டும் என்று அவர்களை வலுவாக வற்புறுத்தினர். ஏனென்றால் மக்கள் புதிய தேசத்திற்குள் நுழையும் போது அங்குள்ள மக்கள் சேவித்த பல கடவுள்களை அவர்கள் சந்திப்பார்கள். எதிர்பார்த்தது போலவே இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் நாற்பது வருட துன்பங்களுக்குப் பிறகு கானான் தேசத்திற்குள் நுழைந்தபோது அங்கு வாழ்ந்த மக்கள் அமைத்த சிலைகளைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களின் கடவுள் ஒரு கண்ணுக்கு தெரியாத கடவுள். ஆனால் கானானியர்கள் வணங்கிய தெய்வங்கள் தெளிவாக தெரியும் சிலைகள். குறிப்பாக பாகால் மற்றும் அஷோராவை வணங்கினார்கள். இஸ்ரவேலர்களிடம் இதை சொன்னார்கள், ஒரே கடவுளை மட்டும் எப்படி சேவிக்க முடியும்? ஒரே நேரத்தில் பல கடவுள்களை சேவிப்பது சரி. நீங்கள் பல கடவுள்களை பிரியப்படுத்தினால் ஒரே கல்லில் இரண்டு பறவைகளை பெறுவது சரியா? இஸ்ரவேலர்களுக்கு இந்த யோசனை பிடித்திருந்தது. எனவே அவர்கள் கடவுளுடன் சேர்ந்து மற்ற சிலைகளையும் சேவிக்கத் தொடங்கினர். இறுதியில் கடவுள் இஸ்ரவேலர்களை தண்டித்தார். மெசொப்பொத்தேமியாவின் இராஜாவான கூஷான் ரிஷாத்தைம் இஸ்ரவேலை தாக்கினார். இஸ்ரவேலர் எட்டு ஆண்டுகள் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டியதாயிருந்தது. கானான் தேசத்திற்குள் நுழைந்து சுதந்திரத்துடன் வாழ்ந்த பிறகு அவர்கள் யாரோ ஒருவரால் ஆளப்பட்டு துன்பப்பட்டபோது இஸ்ரவேலர்கள் தங்கள் உணர்வுகளை பெற்றனர். தங்களை காப்பாற்றும்படி கடவுளிடம் ஜெபித்தனர். கடவுள் அத்தகைய இஸ்ரவேலர்களை விட்டு விலகவில்லை. அவர்களை காப்பாற்ற கடவுள் ஒருவரை எழுப்பினார். ஒத்னியேல். அவர் காலேபின் தம்பி. இஸ்ரவேலர் கானானை உளவு பார்க்க சென்றபோது கடவுள் அவர்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்தார் என்று தைரியமாக சொன்னவர்.
தேவனுடைய ஆவி ஒத்னியேல் மீது இறங்கியது. ஒத்னியேல் இஸ்ரவேலில் முதல் நியாயாதிபதியானார். நியாயாதிபதி என்பதன் அசல் அர்த்தம் நியாயந்தீர்ப்பவர் என்பதாகும். கானான் தேசத்தில் பல்வேறு தேசங்கள் அச்சுறுத்தல்களிலிருந்து இஸ்ரவேலை காப்பாற்றிய மக்களையும் இது குறிக்கிறது. நியாயாதிபதி ஒத்னியேல் கடவுள் கட்டளைப்படி போருக்கு சென்று மெசொப்பொத்தேமியாவின் ராஜாவுக்கு எதிராக போரிட்டு வெற்றி பெற்றார். இதன் விளைவாக இஸ்ரவேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் அமைதியை அனுபவிக்க முடிந்தது. எல்லோரும் பைபிளில் உள்ள நியாயாதிபதிகள் புத்தகம் கடவுளின் சித்தத்தை விட்டு விலகி தங்கள் சொந்த விருப்பத்தின்படி வாழ்ந்த இஸ்ரவேலர்களை பற்றி பதிவு செய்கிறது. சில நேரங்களில் தனிநபர்கள், குடும்பங்கள், கோத்திரங்கள் அல்லது முழு இஸ்ரவேலர்களும் கூட கடவுளின் வார்த்தையை விட்டு விலகி தங்கள் சொந்த விருப்பத்தின்படி வாழ்ந்ததால் துன்பப்பட்டனர். இருப்பினும் அந்த சமயங்களில் கடவுளின் ஆவியால் துன்பப்பட்டு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மக்கள் தோன்றினர். அவர்கள் மூலம் மீண்டும் இஸ்ரவேலுக்கு அமைதி அழைக்கப்பட்டது. இன்றும் கூட கடவுளுக்கு கீழ்ப்படியாத மக்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார்கள். இருப்பினும் வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படிபவர்கள் மூலம் கடவுள் இன்னும் அமைதியை கொண்டு வருவார். நாம் இதை நாம் மறந்துவிடக்கூடாது.